ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ஒரு ஆள் இருந்த நாடித்தான் இன்றைக்கு எவ்வளோ பிரச்சனை உலக நாட்டுகளுக்கும் தெரியுது, எவ்வளோ பிரச்சனை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு எங்களோட கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அர்ஜுனாவோட கதைச்சு தான் நாங்கள் எங்களோட பாராளுமன்றம் சரி, ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் பண்ணாலும் சரி, அவனூடாகத்தான் நாங்கள் இந்த பிரச்சனையை கொண்டு போகிறதுக்கு நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு சுருக்கு விலைக்கு லட்சக்கணக்கில் காசுகளை வேண்டிக் கொண்டு கூட்டத்தை இடையில முறிச்சு இடையில தாங்கள் முல்லைத்தீவுக்கு போகணும், அப்புறம் அடுத்த கூட்டத்தில் நீங்கள் கடிதங்கள் எழுதி தாருங்கோ, நுழம்புக்கண் வலையை வச்சு கொண்டு குஞ்சு குருமான் மீனை இரவிரவா லைட்டை போட்டுட்டு இரவிரவா சுருக்கு வலையை வச்சு அள்ளி கொண்டிருக்கிறாங்க. எங்களை தமிழ் அரசியல்வாதிகள் எவருக்குமே கேட்கறதுக்கு துப்பு இல்லை. பிறகு திருப்பி ஸ்ரீதரன் என்ன கேட்கிறார், நீங்கள் அறிக்கை இருந்தால் சட்டம் அறிக்கை இருந்தால் தங்களுக்கு அனுப்ப சொல்லி. நான் தமிழ் மக்கள் இந்த பிரச்சனை, தமிழ் மக்கள் இந்த அரசியல்வாதி செய்கிறேன்னா தமிழ் மக்கள் பார்த்துக் கொள்ளட்டுக்கு. நீர் வந்தது கடத்தொழில் அமைச்சர், வடமாகாணத்துக்குரிய கடத்தொழில் அமைச்சராக இருக்கிற கடத்தொழில் அமைச்சர் அது உரிய நடவடிக்கை எடு. வணக்கம், நான் நாகராசா வர்ணகுலசிங்கம். கடந்த மாசத்திலிருந்து போன ஊடகவியலாளர் சந்திப்பிலிருந்து நாங்கள் சில வார்த்தைகளை சொல்லிக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் கடலில் முழுக்க வெளிச்சங்கள், வெளிச்சங்கள் என்று சொன்னால் கடல் திருவிழா போல தான் கடலில் வெளிச்சம் பாய்ச்சுறாங்க. அது சம்பந்தமான முறையில் போன மாதம் இருபத்தஞ்சாம் தேதி யாழ்ப்பாணம் கடற்தொழிலாளர் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கதைச்ச பொழுது தாங்கள் ரெண்டு கிழமைக்குள்ளே இறுக்கமான நடவடிக்கை எடுக்கிறதாக கடற்தொழில் அமைச்சர் உதவி பணிப்பாளர், யாழ் மாவட்ட கடற்தொழில் நீதியல்துறை உதவி பணிப்பாளருக்கும் நேவிக்காரருக்கும் சொல்லியிருந்தார்கள். ஆனால் அது வந்து நடைமுறை படுத்துறது மாதிரி எங்களுக்கு தெரியவில்லை. இன்று வரையும் லைட் பாட்டி தான் மீன் பிடிக்கிறார்கள். அதே மாதிரி வெத்திலக்கடியில் சுருக்கு வலைகள், இன்றைக்கு ஒரு சுருக்கு வலைக்கு லட்சக்கணக்கில் காசுகளை வேண்டிக் கொண்டு ஒரு அஞ்சாறு மீனை விரட்ட, அஞ்சாறு சுருக்கு வலை மீனை விரட்ட லட்சக்கணக்கில் ஒரு கிழமைக்குன்னு சொல்லி லட்சக்கணக்கில் காசுகளை வேண்டிக் கொண்டு அவங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்ட உடனே அவர்கள் மீன் பிடிக்கலாம், நாங்களே சுருக்கு வலை ஓட்டி மீன் பிடிக்கலாம் மற்ற சுருக்கு வலைக்காரர்கள் தொடர்ந்து மீனை பிடிச்சு கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய அதிகாரிகள் மேல் லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு சுருக்கு வலை அடிக்க விட்டால் அப்ப மற்ற மீனவர்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து மற்ற சுருக்கு வலைக்காரர்கள் தொழிலை தொழிலை செய்கிறார். இன்றைக்கு அறுநூறு ரூபா வித்த சூடை இன்றைக்கு இருநூறு ரூபாய்க்கு வந்திருக்கு இந்த சுருக்கு வலையால. இன்றைக்கு சுருக்கு வலை ஒரு சின்ன குஞ்சு மீன்ல இருந்து முழு மீனையும் பிடிச்சி தங்களுக்கு தேவையான மீனை எடுத்துக்கொண்டு மீ மீனை மிச்சம் மீனை கொட்டி கொண்டு போறாங்க, கடலில் கொட்டி போட்டு போறாங்க. இன்றைக்கு கடல் நாசமாக போகுது, எங்களோட கடல் வளம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அப்போ இதுகளை கருத்தில் கொண்டுதான் கடல் நாங்கள் வந்து போன மாதம் இருபத்தஞ்சாம் தேதி ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கதைக்க வலிக்கிட கூட்டத்தை இடையில முறிச்சு இடையில தாங்கள் முல்லைத்தீவுக்கு போகணும், அப்புறம் அடுத்த கூட்டத்தில் நீங்கள் கடிதங்கள் எழுதி தாருங்கோ, நீங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் கடிதங்களை பார்த்து அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி போட்டு ராயாங்க அமைச்சர்கள் தெரிவித்து போட்டு உடனடியாக எழும்பி போய்விட்டார்கள். ஆனால் நாங்கள் வந்து கடிதம் எழுதி கொடுத்து இவியட்ட நாங்கள் வந்து எங்களை இந்த பிரச்சனையை கதை கொடுத்ததுக்கு இல்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் கேட்கிறது சட்டங்களை நடைமுறைப்படுத்த சொல்லி.
அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட சட்டங்களை நடைமுறைப்படுத்த சொல்லி தான் நாங்கள் கேட்கிறோமே தவிர எங்களுக்கு வேறு ஒன்று நாங்களுக்கு கேட்கல. இப்போ தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கடத்தொழில் ரெண்டாம் இலக்க சட்டம் இருக்குது. ரெண்டாம் இலக்க சட்டத்தில் பதினாறு தொழில் தடை என்றால் இப்போ ரோலர் உள்ளூர் இழுவப்பட உட்பட பதினாறு தொழில் தொழில் தடை. உண்மையின்படி நாங்கள் இன்றைக்கு இந்தியா இழுவப்படை எல்லை தாண்டி வருது, எல்லை பாடு தாண்டி வருது, எங்களுக்கு கடல் வளத்தை அழிக்கிறான், நாசமாக போகுது, இந்தியா இழுவப்படையை கைது செய்யணும், அவங்களை எல்லை தாண்ட விடக்கூடாது, நிப்பாட்டணும் நாங்கள் கத்தி கொண்டிருக்கிறோம். அதைத்தான் இன்றைக்கு உள்ளூர் இழுவப்படகும் இந்த உள்ளூரில் செய்து கொண்டிருக்கு. இன்றைக்கு அது மன்னாராக இருக்கலாம், யாழ்ப்பாணமாக இருக்கலாம், அது வல்வெட்டித்துறையாக இருக்கலாம். வல்வெட்டித்துறையில் வந்து எட்டாம் மாதம் துவங்கி ரெண்டாம் மாதம் வரை தொழில் செய்கிறாங்க, பிறகு ரெண்டாம் மாதம் நிப்பாட்டுறாங்க. அதே மாதிரி இப்போ இன்றைக்கு யாழ் மாவட்டத்தில் இன்றைக்கு கல்புட்டியில் இது த அழிவு தொழில், கடல் வளத்தை அழிக்குது, மீன் வளத்தை அழிக்குதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நிறுத்தப்பட்டது. நீதிமன்றத்தாலே அது நிறுத்தப்பட்டது. அப்போ இன்றைக்கு நீதிமன்றத்தால் நிறுத்தப்பட்ட தொழில் இன்றைக்கு வடக்கு மாகாணத்தில் தொழில் நடந்து கொண்டே இருக்கு. அப்போ இதுகளுக்கு நாங்கள் குரல் கொடுத்தால் இதுகளை நாங்கள் செய்தி சாய்க்கிறதுக்கு எந்த விதமான அரசியல்வாதிகளும் அதை கேட்கறதுக்கே துப்பில்லை. எங்களை தமிழ் அரசியல்வாதிகள் எவருக்குமே கேட்கறதுக்கு துப்பில்லை. அப்போ இன்றைக்கு வெத்திலக்கேணியில் இன்றைக்கு காசுகளை பண்ணி கொண்டு சுருக்கு வேலைக்கு விடுறாங்க, சுருக்கு வேலையை கண்ணு காணால் விடுறாங்கன்னு சொன்னார் அதிகாரிமார். அப்போ நாங்கள் யார்கிட்ட போய் இனிமேல் முறையிடுறது? அன்றைக்கு வடமாகாண கட்டடத்தால் தேவி கடல்பட கட்டத்தில் சொன்னால் கட்டாயமாக தாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். இதை கரை வழியா, இது சட்டவிரோதமான தொழிலை முதல் கரை கரையிலிருந்து நீங்கள் ஆரம்பிங்கோ, கரை வழியாக போய் யார் சட்டவிரோதமான தொழில் செய்கிறேன் அந்த சட்டவிரோதமான தொழிலுக்குரிய நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி அந்த நேவிக்காரன் சொன்னார். தாங்கள் கடல்ல வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். ஆனால் இதுவரையில நடவடிக்கை எடுத்த மாதிரி இல்லை. ஆனால் ஒரு சில சுருக்கு வேலையை பிடித்தால் அவங்க பழம் வேலையை கொடுத்துட்டு புது வேலையை வச்சுக்கொண்டு பழம் வேலை தான் கோர்ட்ஸுக்கு போதும். பிறகு பார்த்தா அடுத்த நாளைக்கு பத்தாயிரம் ரூபா குற்றம் காட்டி போட்டு பத்தாயிரத்தை கூட வெளியில வர்றாங்க. அப்போ சட்டங்களை வந்து இறுக்கமான முறையில் நடவடிக்கை எடுக்கணும். தொழில் அவங்கள்ட்ட தொழில் உடைமைகள் பறிமுதல் செய்யப்பட வேணும். அடுத்தது வந்து அன்னைக்கு தொழில் செய்கிறாருன்னா அவர்கிட்ட போட் இன்ஜின் வேலை எல்லாம் பறிமுதல் செய்யப்பட வேணும். சட்டவிரோதமான தொழில் எந்த தொழில் செய்தாலும் அது லைட் தொழில் என்றாலும் சரிதான், குளதள்ளி தொழில் டைனமைட் அடித்தாலும் சரிதான், சுருக்கு வேலை என்றாலும் சரிதான், உள்ளூர் இழுவபடி என்றாலும் சரிதான், எல்லாத்தையும் பறிமுதல் செய்து கோர்ட்டில் கோர்ட்டில் கொண்டே பாரப்படுத்தி எல்லாத்தையும் பறிமுதல் செய்து அதுக்குரிய இறுக்கமான நடவடிக்கை எடுத்தால் தான் சட்டவிரோதமான தொழில்களை கட்டுப்படுத்தலாம். இன்றைக்கு நீங்கள் கட்டுப்படுத்தப்பட்டு ரெண்டு கிழமையாச்சு. இருபத்தஞ்சாம் தேதி யாழ்ப்பாணம் போன மாதம் இருபத்தஞ்சாம் தேதி சொல்லப்பட்ட வசனங்கள் இன்றைய வரையும் ஒன்றிலே ஒன்று நடைமுறைப்படுத்தல. ரெண்டு கிழமை கிடையில நாங்கள் இறுக்கமான நடவடிக்கை எடுக்கணும். இது கடத்தொழில் அமைச்சர் சொன்னவர், உதவி பணிப்பாளர் இருந்தவர். அப்ப நாங்கள் கேட்டதுக்கு இதை சொன்ன வசனம். ஆனால் இன்றைய வரை எந்த விதமான நடவடிக்கையும் கடல்ல இல்லை. இன்றைக்கு மீண்டும் மீண்டும் திரும்பி அதே பிரச்சனை கூட கூட போய் கொண்டிருக்கு. இன்றைக்கு உண்மையின்படி வெத்திலக்கேணி வெத்திலக்கேணிக்கு அங்கால சுண்டிக்குளம் அங்கால மாத்தளன் பகுதியில் பாப்பீங்கன்னு சொன்னால் நூற்றுக்கணக்கான சுருக்கு வேலை செய்கிறாங்க. ஆனால் இவனும் கைது செய்த பாடு இல்லை, கைது செய்யப்படவும் இல்லை. சுருக்கு வேலை சட்டத்தின்படி ரெண்டே முக்கால் இன்ச்சு வரைக்கும் மேலே காலை பத்து மணியில பத்து மணிக்கு அது ஒரு படகுல தான் போகலாம். ஒரு படகுல பத்து மைலுக்கு அங்கால.
காலை ஆறு மணிக்கு பிறகு பத்து மைலுக்கு அங்கால ரெண்டு முக்காஞ்சி வரைய கொண்டே தான் சுருக்கு வேலை செய்யலாம். பின்னேரம் அஞ்சு மணிக்கு கரையை வந்துடும் தான் சுருக்கு வேலை சட்டத்தில் இருக்கு. ஆனால் அவங்க செய்யறது என்ன, நுழம்புக்கண் வலையை வச்சு கொண்டு குஞ்சு குருமான் மீனை இரவிரவா லைட்டை போட்டுட்டு இரவிரவா சுருக்கு வேலையை செய்து அள்ளி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ இதால் இன்றைக்கு வடபகுதியில் நூற்றுக்கு தொண்ணூறு சிறு தொழிலாளியும் பாதிக்கப்படுறாங்க. அப்போ இதை நாங்கள் கத்தி கொண்டு வந்தால் இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கல. வார அரசாங்கம் எல்லாம் தங்களுடைய அரசியல் நோக்கத்துக்காக, தங்களுடைய அரசியல்களை அரசியலை தக்க வைக்கிறதுக்காக எங்களது மீனவரை பகடக்கே ஆகி கொண்டிருக்கிறாங்க. எனக்கு எங்களோட தமிழ் அரசியல்வாதிகள் எடுத்து பார்த்தால் அன்றைக்கு ஸ்ரீதரன் நம்பியோட நான் கதைக்கிறேன், இது சம்பந்தமாக நீங்கள் கதைக்கணும், குரல் கொடுக்கணும்னு சொல்லி அவர் சொன்னார். அதில் உங்களுக்கு ஆதாரம் இருந்தால் அதுக்குரிய கடிதங்களை தர சொல்லி. இதே ஸ்ரீதரன் நம்பிக்கு நாங்கள் கிளிநொச்சியில போய் அன்னராசா உட்பட நாங்கள் ஒரு பதினஞ்சு பேருக்கிட்ட கிளிநொச்சி பூநகரி சமாச தலைவர் மாதிரி மன்னார்காரன் இப்படி நாங்கள் ஒரு பதினஞ்சு பேருக்கிட்ட முல்லைத்தீவுக்காரன் சேர்ந்து ஒரு பதினஞ்சு பேருக்கிட்ட சகல அறிக்கையும் கொடுத்துறாங்க. சகல அறிக்கையும் கொடுத்து தான் நாங்கள் கதைச்சு போட்டு வந்தாங்க. ஒன்று ரெண்டு இல்லை, எங்களோட கடத்தொழில் சம்பந்தப்பட்ட சகல அறிக்கையும் கொடுத்துறாங்க. பிறகு திருப்பி ஸ்ரீதரன் நம்பி என்ன கேட்கிறார், நீங்கள் அறிக்கை இருந்தால் சட்டம் அறிக்கை இருந்தால் தங்களுக்கு அனுப்ப சொல்லி. நான் சரியான்னு சொல்லி போட்டு நான் அவரோட கதைச்சு போட்டு போன வச்சுட்டேன். அப்போ யோசிச்சு பாருங்க, கடற்தொழிலாளிகள் பிரச்சனை எங்கே நிற்குதுன்னு சொல்லி. இப்போ இன்றைக்கு நாங்கள் உண்மையின்படி ராமன் அர்ஜுனா அவர்களை சந்திக்கிறதுக்கு இருக்கிறோம். எங்களோட கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அர்ஜுனாவோட கதைச்சு தான் நாங்கள் எங்களோட பாராளுமன்றம் சரி, ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் பண்ணாலும் சரி, அவரூடாகத்தான் நாங்கள் இந்த பிரச்சனையை கொண்டு போறதுக்கு நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ஒரு ஆள் இருந்த நாடித்தான் இன்றைக்கு எவ்வளோ பிரச்சனை உலக நாட்டுகளுக்கும் தெரியுது, எவ்வளோ பிரச்சனை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு செம்மணி புதகுழி என்றாலும் சரிதான், அடுத்தது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்றாலும் சரிதான், அடுத்தது பாரா நாடாளுமன்றம் என்றாலும் சரிதான். இன்றைக்கு அர்ஜுனா அவரால் வாய் திறக்க வழிகிட்டுத்தான் இன்றைக்கு கன பிரச்சனைகள் வெளியில வருது. அதிகாரிமார்கள் பயப்படுறார்கள். ஏனென்று சொன்னால் கேள்விக்கு மேல கேள்வி, சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல இல்லாமல் அரசு அரசாங்க அதிபர்கள் என்றாலும் சரி, அமைச்சர் என்றாலும் சரி, யார் என்றாலும் சரி கண்ணை முழிக்கிறார்கள். அப்ப இன்றைக்கு இவ்வளவு காலம் அந்த கேள்வியில் யாருமே கேட்கல. அது பாராளுமன்றம் நாடாளுமன்றம் என்றாலும் சரிதான், அல்லது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்றாலும் சரி, எந்த இடம் என்றாலும் சரிதான், எந்த அரசியல்வாதியும் கேட்கல. இன்றைக்கு அதுக்கு அர்ஜுனான்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்க வழிகிட்டு கேள்வியால் கேட்க வழிகிட்டா அப்புறம் இன்றைக்கு எல்லாரும் சில சில நடவடிக்கைகளை கொஞ்சம் இப்போ நூற்றுக்கு நூறு செய்யாட்டியும் நூற்றுக்கு ஒரு ஐம்பது அறுபது வீதம் தரும் கொஞ்சம் முன்னெடுத்திருக்கிறேன். அப்போ இன்றைக்கு எங்கட கடத்தொழில் இன்றைக்கு உண்மையின்படி ஒரு விவசாயத்தில் வந்து பாதிரிய பாதிரிய செடி என்று சொல்லியால பாதிப்புன்னு சொல்லி அதை அழிக்கணும், முற்று முழுதும் அழிக்கணும், அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி உங்களுடைய ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கதைக்கிறீர்கள். இன்றைக்கு நாங்கள் கடலின் நாசமாக போகுது, கடலில் உள்ள வளம் அழிக்கப்படுது. அடுத்த இந்த போத்தில் சொப்பிங் பேக்கு, வண்டே கப்பு, அந்த கப்பு இந்த கப்புன்னு சொல்லி கடலில் போய் கடல் நாசமாக போய் கொண்டிருக்கு. அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இதுவரையில் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அப்போ கடல் எப்படி நாசமாக போனாலும் சரிதான், கடற்தொழிலாளி எப்படி அழிஞ்சாலும் சரிதான், அதை பற்றி இவர்களுக்கு கவலை இல்லை. உண்மையின்படி ஒரு இன்றைக்கு வடமராட்சி கிழக்கில் சட்டவிரோதமான முறையில் எத்தனையோ பேர் வந்து அட்டை பிடிக்கிறாங்க, அட்டை தொழில் செய்கிறாங்க. ஆனால் அங்கே முந்நூறு பேரோ முந்நூற்றி பத்து பேருக்கு தான் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. ஒரு அனுமதி பத்திரத்தில் மூன்று நாலு ஓட்டு தொழில் செய்கிறாங்க. அப்போ இதே நீதித்துறையினர் போய் நாகர்கோயிலில் போய் உனக்கு இன்றைக்கு உனக்கு அனுமதி பத்திரம் இல்லை, நீ எப்படி தொழில் செய்கிறா, உன்னை போட்டை ஏற்றி கொண்டு போங்கன்னு சொல்லி அவனுக்கு சொல்லிட்டு இவங்க போகிறாங்க. ஆனால் அவன் அடுத்த நாள் தொழில் செய்கிறான். அப்போ உண்மையின்படி அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமான தொழிலை செய்கிறாருன்னு சொன்னால் அவன் உடனே நடவடிக்கை எடுக்கணும். ஒன்று காவல்துறையை கூட்டிக் கொண்டு போகணும், போலீஸை கூட்டிக் கொண்டு போகணும், இல்லாட்டி எஸ்டிஎஃப்பை கூட்டிக் கொண்டு போகணும். கூட்டிக் கொண்டே அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். எடுத்து உடனே அவனை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு விடணும். அதை விட்டுட்டு நீங்களா உங்கள்கிட்ட பதிவு இல்லை, நீங்கள் தொழில் செய்யலாம், நீங்கள் போங்க, இதுதான் எங்களோட நீதித்துறை செய்து கொண்டிருக்கு. ஏன் உங்களுக்கு அதிகாரம் இருக்கு, நடவடிக்கை எடுக்கிறக்கூடிய அதிகாரம் இருக்கு, ஏன் உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியல? அன்றைக்கு ஒருக்கா நாங்கள் சுமந்திரனோட கேட்க சுமந்திரன் சொன்னார், உள்ளூர் இழுவ படகு அந்த பீன்ஸு காப்பி இதோட ரெண்டா உடனடியாக கரையில வச்சே நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, அரெஸ்ட் பண்ணி நீதிமன்றத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. அது யார் செய்கிறது? இதே சுமந்திரன் தான் அதுக்கு கால் வகுத்தவர். சட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு வர்த்தமானி அறிவிக்கப்பட்ட சட்டத்தை இப்ப நடைமுறைப்படுத்தப்பட வேண்டாம் என்று சொல்லி இந்த சுமந்திரன் தான் மறைச்சு வச்சவன். பிறகு திருப்பி நாங்கள் சுமந்திரனோட கேட்க சுமந்திரன் என்ன சொல்றான், கரையில நிக்க அரெஸ்ட் பண்ணலாம், உள்ளூர் இழுவ படகு பீன்ஸ் கப்பியல் இதோட ரெண்டா அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி, இழுவ மடிச்சு பலகையோட ரெண்டா அரெஸ்ட் பண்ணலாம். அது யார் அரெஸ்ட் பண்றது? அது யார் அரெஸ்ட் பண்றது? ஏன் நடவடிக்கை எடுக்க இல்லை? ஏன் பாராளுமன்ற உறுப்பினர்களை நாம் வாயை மூடிக்கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் எல்லாரும் மொத்தப்படி ஒத்த குரல் கொடுக்க வேண்டியாரு? உங்களை நம்பி நம்பி தானே நாங்கள் கெட்டு போனாங்க. அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், இதை புடுங்குறோம், இதை கிழிக்கிறோம்னு சொல்லி இன்றைக்கு இந்த பாராளுமன்ற உறுப்பினர் மேல ஏன் பாய துறக்கிறீர்கள் இல்லை? கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏன் பாய துறக்கிறீர்கள் இல்லை? உண்மையின்படி இன்றைக்கு கடத்தொழில், இன்றைக்கு உண்மையா கடத்தொழில் இன்றைக்கு கால் இன்றைக்கு தொழிலுக்கு எவ்வளவு நூற்றுக்கு எழுபது விதமான படங்களும் தொழிலுக்கு போயில்லை. ஏனெண்டா கடல்ல மீன் வளம் இல்லை, முற்றாக அழிக்கப்பட்டாச்சு, வளம் அழிக்கப்பட்டு போச்சு, மீனின பெருக்கம் இல்லை. வளங்கள் இருந்தால் தானே மீனின பெருக்கம் பெறும். மீன் வந்து முட்டையிட்டு குஞ்சு பறித்து மீன் நிலம் இனப்பெருக்கம் பெறும். அப்ப கடல்ல உள்ள வளம் முழுக்க அழித்தால் மீனங்களுக்கு பெருக போதும். இன்றைக்கு எங்கள் தொழிலாளிகள் பதினெட்டு கிலோமீட்டர், இருபது கிலோமீட்டர், இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கூடவே கொஞ்சம் சூடை பிடிக்கிற போடுறாங்க. அங்கே போனாலும் நாற்பது ஐம்பது கிலோ சூடை பிடிச்சு கொண்டு வந்தால் என்ன காசுக்கும் அந்த மீன் தெரிகிறாங்களும் கொடுத்தால் சரி, வேற மிச்சமே இல்லை. அப்படியாக கொஞ்சம் கட்டத்தில் எங்களோட கடத்தொழில் போய் கொண்டிருக்கு. அப்போ நாங்கள் கடத்தொழிலுடைய சட்டங்களை நடைமுறைப்படுத்த கொண்டு சொன்னால் இவங்க லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு சட்டமன்றத்தை நடைமுறைப்படுத்துறாங்க இல்லை. அது கொழும்பில் இருக்க டிஜியா இருக்கலாம், அல்லது இங்கே வடக்கு மாகாணத்தில் இருக்க உதவி பணிப்பாளர்களாக இருக்கலாம், இல்லாத அரசாங்க உத்தியோகத்தர்களாக இருக்கலாம். இது சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாரும் ஏன் இறுக்கமான முறையில் நடவடிக்கை எடுக்க முடியல?
அன்றைக்கு இந்த வான் அகழ்வல் பற்றி கேட்ட பொழுது கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் அதிகாரி சொல்றா, தேவைக்கு அப்படி கிண்டையிலாத அப்படி கிட்ட கிண்ட இடம் கொடுக்காது, கிட கொடுக்கலான்னு சொல்லி. ஒருதன் கடலை பிடிச்சி கொட்டலட்டெல்லாம் அரசாங்க காணி கடலை பிடி கடலை பிடிச்சி கொட்டலட்டெல்லாம் கொட்டலட்டி எல்லாம் செய்யலாம், அவனுக்கு இடம் கொடுக்கலாம். ஒரு கடற்தொழிலாளிகள் வந்து அந்த கல்லுகளை அகற்றி படகுகள் கட்டுறக்கூடிய நடவடிக்கை, அந்த படகுகள் கட்டுறக்கூடிய பாதைகளை வகுத்து இடங்களை வகுத்து அதுகளை செய்கிறதுக்கு அனுமதி இல்லையா? ஒரு கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் அதிகாரி சொல்றான், எங்கட கடல் எங்கட இடம் எங்கள்ட படகுகள் விடுறதுக்கு நாங்கள் அதை பாதுகாப்பாக வச்சிருக்கிறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அதுக்கு இடம் கொடுக்கலாதான். அப்படி இல்லாட்டி அவருக்கு கொண்டே லஞ்சம் கொடுத்தா தான் அவர் இடம் கொடுப்பார் போல. எங்களுக்கு சந்தேகமாக கிடக்கு. இடம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னா இன்றைக்கு நூறு நூறு மணித்தியாலும் நூற்றி இருபது மணித்தியாலும் ஒவ்வொரு வாழகளுக்கு கொடுக்கிறீர்கள். அவங்க கடத்தொழில் அனுமதி, கடத்தொழில் சங்கங்கள் இந்த அனுமதி இல்லாமல் அவங்களுடைய ஆலோசனை இல்லாமல் அதை ஆழப்படுத்துறாங்க. ஒரு கப்பல் வந்து போகக்கூடிய ஒரு தூரத்துக்கு ஆழப்படுத்துறாங்க. அந்த வானை ஆழப்படுத்தினால் இனிகள் வார மேரிக்கு என்ன செய்யும்? கடலை அரிச்சு கடல்ல இருந்து எந்த விதமான இதுவும் இல்லாமல் கரையில் எந்த விதமான மண்ணும் இல்லாமல் அரிச்சு சில நேரங்களில் அதுல தப்பி தவறு எங்களுடைய கடத்தொழிலாளி தவறு விழுவிலையா இருந்தால் உயிரோட நாங்கள் எடுக்கலாம். அவ்வளவு அதுக்கு சுழி சுத்தி சுத்தி ஆக்களை கொண்டு போயிடும். அப்ப இன்றைக்கு ஆர்டி அனுமதியோட இந்த வானங்கள் அகழ்றாங்க. ஒரு கடத்தொழில் இந்த கடத்தொழில் சங்கங்கள் அனுமதி இல்லாமல் ஆலோசனை இல்லாமல் தாங்கள் லட்சப்படி அகழ்றாங்க. போய் பாருங்க, மலை மாதிரி குவிச்சு கிடக்கு மண்ணுகள். அவங்க தங்களுக்கு மண்ணுகள் தேவைப்படுது போல அதுக்கு இருந்தால் இந்த வானுகள் அகழ்வுகள் செய்கிறாங்கன்ற மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. உண்மையின்படி ஒரு வான் அகழ்படணும் என்று சொன்னால் அந்த சங்கத்தின் ஆலோசனையை கேட்டு படகுகள் கட்டிடங்கள் அதுகளுக்கு ஒரு அணையை கட்டி வான ஆழ சாடை அவங்க சொல்ற அளவுக்கு ஆழப்படுத்தி அதுகளை தான் செய்யணும். இது எந்த விதமான சங்கத்தின் ஆலோசனையும் இல்லாமல் இப்படியாக ஒரு கேவலமான வேலையை செய்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையின்படி தயவு செய்து இன்றைக்கு கடத்தொழில் அமைச்சர் இன்றைக்கு ரெண்டு ரெண்டு கிழமையில இறுக்கமான நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி போட்டு போனவர், நாங்கள் கடிதங்கள் எழுதித்தான் வச்சிருக்கிறோம். கொண்டே யாழ் மாவட்ட அரசாங்க அதிகாரிகிட்ட கொடுக்கத்தான் போறோம். அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறார்கள்? இல்லை அது இப்போ இறுக்கமான நடவடிக்கை ரெண்டு கிழமைகள் எடுக்கிறோம்னு சொன்னார். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. சும்மா கூட்டங்களில் வந்து சப்பு சப்பு கட்டி போட்டு நாங்கள் கதைக்க வழி கிடைங்களை கதைக்க வலிக்க கதைக்க விடாமல் சடைஞ்சு அதை செய்யணும் இதை செய்யணும், நாங்கள் இந்த செய்கிறோம் அந்த செய்கிறோம் என்று புடுங்கி போட்டு போனவர். இன்றைக்கு புடுங்கி போட்டு போய் மற்றவனை பற்றி நீ கதை சொல்லிருக்கிற, மற்றவனை பற்றி நீ ஒரு அரசாங்கத்தில் இருக்கிற நீ இன்றைக்கு நீ தான் பிரச்சனையை தீர்க்க வேண்டிய ஆள். ஒரு ஆளுங்கட்சி ஒரு அரசாங்கத்தில் கடத்தொழில் அமைச்சராக இருந்து கொண்டு பிரச்சனையை தீர்க்க வேண்டிய ஆளே அவனை அவன் கதை இவன் கதை வேற கிணத்துக்கு இவன் எப்படி போட்டாலும் உனக்கு என்ன, நீ உண்ட பிரச்சனையை பாரு. வடக்கு மாகாணத்தில் கடத்தொழிலாளர் இப்படி கத்தி கொண்டிருக்க சொன்னா வடத்தொ கடத்தொழிலாளர் பிரச்சனையை பாரு. அதை விட்டுட்டு அவன் அப்படி இவன் அப்படி என்ன ராயக ராயக ரீதியில் அவன் இது செய்யணும், ஊழல் அவன் செய்யலை இவன் செய்யலை, அதெல்லாம் உனக்கு என்னத்துக்கு? அது தமிழ் மக்கள் பார்த்துக் கொள்ளட்டுக்கு.
தமிழ் மக்கள் இந்த பிரச்சனை, தமிழ் மக்கள் இந்த அரசியல்வாதி செய்யறா தமிழ் மக்கள் பார்த்துக் கொள்ளட்டுக்கு. நீர் வந்தது கடத்தொழில் அமைச்சர், வடமாகாணத்துக்குரிய கடத்தொழில் அமைச்சராக இருக்கிற கடத்தொழில் அமைச்சர் அது உரிய நடவடிக்கை எடு, சட்டவிரோத தொழிலை நிறுத்து, மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை காப்பாற்றக்கூடிய வழியை பார். அதை விட்டுட்டு சப்பு கட்டுற கதையெல்லாம் கதைக்காமல் மற்றவனை கதைக்க விடாமல் உடனடியாக நடவடிக்கை விட ஒன்றும் பிடுக்க இல்லை, நடவடிக்கை எடுக்க இல்லை. இன்றைக்கும் லைட் தான் கட்டுறாங்க கடல்ல. அப்போ இன்றைக்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் போய் மீன் பிடிக்கிறேன்னு சொன்னால் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் போறோம்னு சொன்னால் நாற்பது லிட்டர் என்ன முடியுது? இன்றைக்கு எண்ணெய் விலை ஏற்றிருக்கிறீர்கள், மண்ணெண்ணெய்க்கு விலை ஏற்றிருக்கிறீர்கள். நாங்கள் அன்றாடம் உழைச்சி சாப்பிட்றதுக்கே கஷ்டமாக இருக்க கடத்தொழிலாளிகளுக்கு இன்றைக்கு மண்ணெண்ணெயை விலையேற்றிருக்கிறீர்கள். அப்போ என்ன போக போக இன்றைக்கு விலையேற்றி கொண்டு போய்க்கல, நாங்கள் எங்கே போகிறது? அப்போ எல்லா வழியாலேயும் நீங்கள் கடத்தொழிலாளியை தான் சாகடிக்கிறீர்கள். எந்த ரீதியிலையும் பார்த்தா நாங்கள் இன்றைக்கு மண்ணெண்ணெய் இன்றைக்கு ஒரு படம் நாற்பது லிட்டர் எண்ணெய் அடிக்கிறான்னு சொன்னால் ஒரு லிட்டருக்கு பன்னெண்டு ரூபா கூட்டி கிடக்கு. பன்னெண்டு ரூபா கூட்டினா நாற்பது லிட்டர் கணக்கு போட்டு பாருங்க எவ்வளோ கூடி இருக்கண்டு. அப்போ நாங்கள் தின்றதுக்கு வழியிலாக கிடக்கிறோம், கடலில் போய் மீன் பிடிக்க வழி இல்லை. அப்போ இன்றைக்கு அரசாங்கம் மாற்று திட்டத்தை கொண்டு வரோம், மாற்று திட்டத்தை கொண்டு வரணும். என்ன மாற்று திட்டத்தை கொண்டு நீங்கள்? ஒரு மாற்று திட்டமும் இல்லை. ஆனால் வேலைக்கு வந்து கூட்டம் வழியை வந்து நாங்கள் அதை செய்வோம், நாங்கள் இதை செய்வோம், இதை புடுங்குவோம், இதை நடுவோம் என்று சொல்லி வீராப்பு கதைகளை கதைக்கிறீர்கள். இன்றைக்கு நீங்கள் ஆட்சிக்கு வந்த எவ்வளவு காலம் என்னத்தை செய்த நீங்கள்? எதை ஒன்றாவது உங்களால் நிரூபிக்க முடியுமா? ஒன்றை நிரூபிக்க முடியல. நீங்கள் எப்படி என்றாலும் என்னத்தையும் செய்து கொண்டு போங்க. எங்களுக்கு எங்கட கடல் வளம் பாதுகாக்கப்பட வேணும். கடல் வளம் பாதுகாக்கப்பட்டு எங்களுக்கு கடற்தொழில் மக்கள் இந்த வாழ்வாதாரம் உயர்த்தப்பட வேணும். எங்களுக்கு உண்மையின்படி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் இலக்க சட்டம் கடற்தொழில் சட்டத்தில் உள்ள பதினாறு தொழிலை உடனடியாக நடைமுறைப்படுத்தி எங்கள் இந்த வாழ்வாதாரத்தை நீங்கள் இப்படி நடைமுறைப்படுத்துவீர்களா இருந்தால் நாங்கள் ரெண்டு வருஷத்தில் உங்களுக்கு அந்நிய செலவாளிக்கு நாங்கள் உழைச்சி தருவோம். இதே முதல் நாங்கள்லாம் கடற்தொழிலாளி எவ்வளோ அந்நிய செலவாளி உங்களுக்கு உழைச்சி தந்துறாங்க. இன்றைக்கு வந்து மயிலட்டி துறமாக இருக்கலாம் அல்லது வல்லடி துறையாக இருக்கலாம். இன்றைக்கு எவ்வளோ நாங்கள் உழைச்சி தந்துறாங்க. ஆ இப்போ இன்றைக்கு எங்கே போய் நிற்கிறோம் நாங்கள்? இன்றைக்கு பூஜ்ஜியத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு உண்மையின்படி ஒரு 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 விலை கம்பெனியில் ஒரு வேலை எடுத்து வாங்க, ஆறு மாசத்துக்கு மேலே வேலை தொழில் செய்ய முடியல. ஒரு கேவலமான நூலை போட்டு வேலையை செய்கிறாங்க. அப்போ நாங்கள் ஒரு விலையை இந்த விலை வந்து எண்ணாயிரம் ரூபா, எண்ணாயிரத்தி அஞ்சூறு ரூபா நாங்கள் எடுத்து வந்து ஆறு மாசத்துலேயே அந்த விலை உக்கி போகும். இதுகளை எல்லாம் யார் பார்க்கிறீர்கள்? இதுகளெல்லாம் யார் செய்கிறீர்கள்? எந்த விதமான எங்களுக்கு இருக்கிறாங்க ஒரு கேவலம் கட்ட தமிழ் அரசியல்வாதிகள் எல்லாம் வந்து இவங்களால எங்களுக்கு போல பிரச்சனை. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் ஒவ்வொரு பிரச்சனையை குரல் கொடுப்பாங்களா இருந்தால் எங்களோட பிரச்சனை எப்போ தீர்ந்திருக்கும். இவங்க எல்லாரும் பின்னால போய் அவங்களுக்கு பின்னால ரெண்டு வாட்டி நக்கி பிழைச்சா நாங்கள் என்ன செய்யறது? நாங்கள் நெடுகாவும் இப்படித்தான் இருக்கிறோம். இன்றைக்கு உண்மையின்படி நாங்கள் எங்கள் நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கோம்னு அவங்களுக்கே தெரியல.
இன்றைக்கு எங்களுக்கு எந்த விதமான மீட்சியும் இல்லை. இன்றைக்கு செம்மணி எடுத்து பாருங்க, குழந்தையில இருந்து போல வேற புதைச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி இன்றைக்கு அன்றைக்கு அர்ஜுனா என்ற ஒரு ஆள் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு செம்மணியில அந்த ஐநா சபை இந்த அதிகாரி வந்து அதை பார்வையிட்டு இருக்க மாட்டார். அன்றைக்கு ஒரு அர்ஜுனா என்ற ஆள் இருந்தனால்தான் அந்த அதிகாரி அங்கே வந்தவர். அப்ப இன்றைக்கு செம்மணி வந்து ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. ஆனா எங்கட மக்கள் என்ன செய்கிறார்கள்? எங்களுக்கு என்ன, அவன் போற